நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறீங்களா? இப்போ நீங்கள் இருக்கிற சந்தோஷம் இன்னும் அதிகமாகணும். ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கீங்களோ அதை விட இன்னும் அதிகமாக இருக்கணும். சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு குடிமக்களும் இருக்க வேண்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஒரு stage போட்டு எல்லாம் டான்ஸ் ஆடுறோம், இல்லை ஏதோ பர்ஃபார்ம் பண்ணுறோம் ஜாலியான்னு வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே அது பிடிக்கும். நாம் வந்து ஜாலியாக ஆடுறோம், ஒரு ஸ்டேஜில் வந்து ஆடுறோம், பாடுறோம், ஜாலியாக இருக்கிறோங்க. சந்தோஷமாக இருக்கட்டுங்க, எல்லா மனிதரும் இருக்கும், ரைட்டு விடுங்க. ஆனால் அந்த stage வந்து நீங்கள் ஆட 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 ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் வந்து பழுதாகிட்டே போயிட்டுருக்கும். கொஞ்ச நாள் நீங்கள் நம்ம அதை கவனிக்காமலே ஓவராக ஆடிட்டு இருந்தோம்னா அந்த stage ஒரு கட்டத்தில் உடஞ்சி எல்லாம் கீழே வந்து அடிபட்டுருவோம். அது மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற அரசியலும். அது அது மாதிரி தான் அந்த stage தான் வந்து அரசியல். அந்த அரசியல் எப்படி இருக்குன்னு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா நிர்ணயிக்கணும். நல்லா ஸ்ட்ராங்கான அரசியலாக இருக்கா, ம் நம்மள வந்து சந்தோஷமாக வச்சுக்கக்கூடியவங்க வந்து இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் சந்தோஷமாக வச்சுக்கக்கூடியவங்க வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆடணும். நமக்கு ஆடுறதுக்கு ஒரு stage வேணும், சந்தோஷமாக stage வேணும். அந்த stage நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கா பார்த்துட்டு ஆடணும். நம்ம அதை பா அதை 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 அந்த ஸ்டேஜை பற்றி கண்டுக்காமலே ஆடிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உடஞ்சிட்டு கீழே வந்துடுவோம். அது மாதிரி தான் இந்த அரசியல் அரசாங்கம் என்பதெல்லாம். அது வந்து ஒரு நல்லவங்க கையில் இருக்கணும். அதாவது அந்த stage எப்படி வந்து பாதுகாக்குதோ ஆடுறவங்கள, அது மாதிரி வந்து தன் நாட்டு மக்களையும் தன் குடிமக்களையும் வந்து பாதுகாக்கக்கூடிய அரசாங்கம், அரசியல் தலைவர்கள் வர வேண்டும். அப்படி வரலன்னா வேறு வழி இல்லைங்க, நாம் தான் இறங்கி செய்யணும். ஒன்று, நம்மில் ஒருவரை தேர்ந்தெடுத்து அங்கே ஆளை வச்சு பண்ணணும், இல்லை நாமளே வந்து பண்ணிக்க வேண்டியதாங்க. ஏன்னா நம்ம ஸ்டேஜையை சரி பண்ணாமல் அதில் ஏறி சந்தோஷமாக ஆட முடியாது. அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயந்தாங்க, இயற்கையால் படைக்கப்பட்ட மனிதன் மட்டுமின்றி அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று வாழ வேண்டும், இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுக்கு நல்ல அரசியல் வர வேண்டும், அதை நாம் கொண்டு வர வேண்டும். நன்றி.